Oh <music> செய்யும் செய்யும் என நாடி வந்த கோழி செய்யும் கொடுங்கூற்று குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த ராசியினுடைய அதிபதி இந்த வாரம் எங்க இருக்கிறாருன்னா தனுசுல அமர்ந்து குரு பார்வையில் ஒன்பதாம் இடத்துல சூப்பராக இருக்க இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தாலே அதுவும் குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு சரி இந்த வார கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறது ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார் பத்தாம் இடத்த அதிபதி பதினொன்னில் இருக்கிறார் சனி பகவான் சுக்கரன் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கரன் ஒன்பதாம் இடம் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப அமக்கலமாக இருக்குமான ரொம்ப திருப்தியாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரி குடும்பத்தில் வருமானம் எப்படி இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுமா கண்டிப்பாங்க இந்த மேஷ ராசியினுடைய ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கர பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பதால் குடும்பத்தில் நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நல் நிகழக்கூடிய ஒரு அமைப்புகள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வுகள் ஏற்படும் மொத்தத்தில் பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கிறதால தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வந்து ரொம்ப ரொம்ப அமக்கலமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும் நீங்கள் தானோன்னு கூட தொழில் பண்ணாலும் கூட ஒரு வெட்டிப்பு வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நிலையில் கிரகங்கள் சஞ்சார நிலை சிறப்பாக இருக்கிறது அதில் எஸ்பெஷலி சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை தரப்போகிறார் தொழில் ரீதியாக ஒரு மாண்புமிகு புரட்சியினை எதிர்பார்க்கலாம் ஒரு திருப்பு முனையை எதிர்பார்க்கலாம் நல்ல ஒரு சம்பாத்தியம் சந்தோஷம் நல்ல பண வருவாய் பொருள் வருவாய் நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வாரம் சரி உத்தியோகத்துக்கு போயிட்டுருக்குறோம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசு தொழில் இல்லை தனியார் துறையில் இருந்தாலும் கூட தொழிலில் ஒரு அதாவது உத்தியோகத்தில் பொழுது சலுகைகள் கிடைக்கும் டிரான்ஸ்ஃபர் காத்து டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறீங்களா ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிங்களா பேனலில் கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு எல்லா சலுகைகளும் கிடைக்கும் உங்கள் நிறுவனத்தின் மூலம் எதாவது வீடு வாங்க லோன் வாங்க நீங்கள் லோ அப்ளை லோன் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த லோன் கண்டிப்பாக சேங்ஷன் ஆகும் இப்படி பல சலுகைகள் கிடைக்கும் மேலதிகாரி சக ஊழியர்களுடைய அரவணைப்பும் பாராட்டுதலும் கிடை கிடைத்து சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் நல்ல பண அதாவது தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருந்தால் குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது நல்ல சம்பாத்தி உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது பூர்வீக சொத்து பிரித்து கொள்ளாதவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் சந்தோஷமாக உங்கள் பங்கு பாசிட்டிவாக கிடைக்கும் அடுத்தது உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் இந்த மேஷராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வாரம் பேச்சுவார்த்தை சட்டுபட்டு முடித்து திருமணத்துக்கான அமைப்பை நடத்துவார்கள் என்க அதாவது அது மட்டும் இல்லை கணவன் மனைவி உறுதுணையாக ஒரு ஒருவருக்கு ஒருவர் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள் கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகள் கூட ஆதரவாக செயல்படக்கூடிய காலகட்டம் கூட்டு தொழில் செலந்து விளங்கும் அது மட்டும் இல்லைங்க நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் அக்கம் பக்கம் எங்கே திருமணாலும் சரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாக இந்த ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் இந்த ஆறில் கேது இருக்கு கொடுத்து வைக்கணுங்க வெற்றி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் அந்த ஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார்னு சொன்னால் நீங்கள் வந்து எதிரிகளே உங்களுக்கு கிடையாது கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க மொத்தத்தில் இந்த கேது பகவான் உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் ஒரு மாற்றத்தை பாசிட்டிவான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் பத்தாம் பார்வையாக பார்க்கிறார் அதனால் ஒரு சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்படும் மற்றவருடைய பிரச்சனைகளை தலையிடாதீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்குங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை அதிபதி பார்க்கிறார் சூப்பருங்க அப்போது பாக்கிய நிறைவான ஒரு வாரம் தொட்டது தொடங்கப் போகிறது எண்ணிய செயல் ஈடேற போகிறது இது மட்டுமா என்னாத செயலும் இதுவரைக்கும் காலம் கடந்தும் நடைபெறாத முற்று பெறாத செயல்கள் கூட இப்போது முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது ஐந்தாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் இருந்த போதிலும் அரசு அரசு சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள் அரசியல்வாதிகள் இவங்களுக்கெல்லாம் உங்களுடைய தந்தைக்கும் சரி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ராகு பனிரெண்டில் இருக்கிறார் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போகலாம் நல்லதே நடக்கும் உங்கள் ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் இப்பொழுது வெளிநாடு போகக்கூடிய ஒரு நிலை இருந்தால் நீங்கள் இத்தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அஞ்சாவிடம் பிள்ளைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாயினுடைய நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது தந்தையனுடைய நிலையும் சிறப்பாக இருக்கிறது இந்த வாரத்தில் செலவுகள் ஏற்படும் அது வந்து சுப செலவுகள் தான் ஏற்படும் ஒழிய அசுப செலவுக்கு வேலை கிடையாது டென்ஷன் இருக்குமா அலைச்சல் இருக்குமா நிச்சயமாக அதெல்லாம் கிடையாது குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் இருக்க இருக்கப்போகிறது இந்த வாரம் ராசி பிறந்த அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் துருக்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளம்போடும் நலமோடும்